ஆனா உங்க இரக்கம் கிடைக்கிறது வரைக்கும் நான் எப்படி இருப்பேன் தெரியுமாப்பா? பிள்ளையற்றவனை போல. இப்போ ஐயா இந்த பென்யமீனை கொண்டு போகும்போது அங்க நடந்த சம்பவம் நமக்கு தெரியும். நான் இன்னும் செய்திக்குள்ள என்ட்ராகல, ஆனா டைம் பறந்துட்டு இருக்கு. பென்யமீன் யோசேப்பு என்ன பண்ணுவார் தெரியுமா? எல்லாரையும் நல்லா சாப்பாடு கொடுத்து பென்யமீன் சாக்குல சில பாத்திரங்கள்லாம் வச்சு அனுப்பி விடுவார். வழியில செக் பண்ணி, இப்படி ராஜாவின் போஜன பாத்திரங்களை திருடிட்டு வந்தீங்க, யாரு சாக்குல இருக்குன்னு பார்த்தா பென்யமீன். தூக்கிட்டு வராங்க. தூக்கிட்டு வந்து நிறுத்தும் போது இல்ல இல்ல இவனெல்லாம் விட முடியாதுன்னு சொல்லி யோசேப்பு ஸ்ட்ராங்கா நிற்கும் போது யூதா வந்து ஃப்ரெண்ட்ல வரான். ஏன்னா யூதா தான் உத்தரவாதம் எடுத்து நிற்கிறான். அப்பொழுது யூதா ஒரு வார்த்தை சொல்லுகிறான். நாற்பத்தி நான்காவது அதிகாரம் அதனுடைய இருபத்தி ஏழு முதல், உமது அடியானாகிய என் தகப்பனார் சொன்னார், என் மனைவி எனக்கு இரண்டு பிள்ளைகளை பெற்றாள், அவர்களில் ஒருவன் என்னிடத்திலிருந்து போய்விட்டான், அவன் பீருண்டு போயிருப்பான் என்றிருப்பே என்றிருந்தேன், இதுவரைக்கும் அவனை காணாதிருக்கிறேன்.
பெற்றார். போய் காணார்
இதுவரைக்கும் அவனை காணல. ஆமென். இதெல்லாம் நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள்.
அறிவு.
நீங்கள் இவனையும் என்னை விட்டு பிரித்து அழைத்து போகும் இடத்தில் இவனுக்கு மோசம் நேரிட்டால் என் நரைமயிரை வியாகால வியாகுலத்தோட பாதாளத்தில். அதன் அர்த்தம் என்ன? இப்ப நான் கொஞ்சம் ஆறுதலா இருக்கிறேன், கொஞ்சம் சமாதானமா இருக்கிறேன். இதுவும் அப்படி நடந்துச்சுன்னா, ஏற்கனவே ஒரு இழப்பு வந்துட்டு, ஏற்கனவே ஒரு கஷ்டத்தை பார்த்துட்டேன். ஆமா, இதுவரைக்கும் நான் அதுல இருந்து மீளல, ஆனாலும் நான் கொஞ்சம் வாழ்ந்துட்டு இருக்கிறேன், கொஞ்சம் சமாதானமா இருக்கிறேன். ஏன்னா இந்த பென்யமீன் இருக்கிறதுனால. இவனும் இல்லைன்னு ஆயிட்டா நீங்க என் நரைமயிரை வியாகுலத்தோட பாதாளத்தில் இறங்க பண்ணுவீர்கள். தான் துக்கத்தின் மேல் துக்கம். யோசேப்பு இல்லை என்கிற துக்கம், பென்யமீனும் இல்லாமல போயிருவானோ அப்படிங்கிற ஒரு நிலைமை வந்துட்டுன்னா இந்த யாக்கோபு சொல்றாரு, நான் அப்படியே இல்லாமலே ஆயிருவேன். ஆமென். இப்படி சொல்லிட்டு முப்பதாவது வசனத்தை பாருங்கள்.
ஆகையால் இளையவனை விட்டு நான் என் தகப்பனாகிய உமது அடியானிடத்துக்கு போனால் அவருடைய ஜீவன் இவனுடைய ஜீவனோடே ஒன்றாய் இணைக்கப்பட்டிருக்கிறபடியினால்
ம் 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 அவருடைய ஜீவன் இவனுடைய ஜீவனோட ஒன்றாய் இணைக்கப்பட்டிருக்கிறபடியால், அடுத்த வார்த்தை கவனிங்க, அவர் இளையவன் வரவில்லை என்று அறிந்த மாத்திரத்தில் அந்த செகண்ட் அவர் இறந்துருவார்.
அவர் இளையவன் வரவில்லை என்று அறிந்த மாத்திரத்தில் இறந்து போவார்.
இந்த இடத்துல இறக்கும் கிடைச்சே ஆகணும்.
யாக்கோபு தேவனால் நேசிக்கப்பட்டவன் தான், எல்லாம் ரைட்டு தான். ஆனா இந்த இடத்துல எனக்கு வேற ஆப்ஷன் தெரியல. இதுக்கு மாறா வேற என்ன வந்தாலும் யூதா உத்தரவாதம் எடுக்கிறவனால உள்வாங்க முடியுதுன்னா ஆமென் உருவாக்கினவருக்கு தெரியாதா? குளோரி. இந்த இடத்துல யோசேப்பு எந்த இடத்துல தம்மை வெளிப்படுத்துகிறார் பாத்தீங்களா? யோசேப்பு நினைச்சிருந்தா இன்னும் கொஞ்சம் கூட நின்று இருக்கலாம். ஆனா இனி இந்த காரியத்துல நான் இரக்கம் பாராட்டலைன்னா, இரக்கம் பாராட்டலைன்னா யாக்கோப உயிரோட பார்க்க முடியாது. உடனே உடனே யோசேப்பு தம்மை வெளிப்படுத்துகிறார், வெளிப்படுத்துகிறார். இந்த பகல் வேளையில சமீபத்திலும் தூரத்திலும் இருந்து கேட்கிற அன்பு சகோதரா சகோதரி, இனி இனி இந்த காரியத்துல இரக்கம் பாராட்டலைன்னா நீ இல்லை என்கிற ஒரு நிலைமை வரும் தெரியுமா? அந்த இடத்துல கர்த்தர் தம் இருதயத்தை கடினப்படுத்தி கொண்டு இருக்க மாட்டார். ஒரு யோசேப்பு தம்மை வெளிப்படுத்தினதை காட்டிலும் தேவன் தம்முடைய இரக்கத்தை, ஹல்லேலூயா, ஆமென். யூதாவின் கதறல் முப்பத்தி நான்காவது வசனத்தை வாசியுங்கள்.
இளையவனை விட்டு எப்படி என் தகப்பனிடத்துக்கு போவேன்?
இளையவனை விட்டு எப்படி என் தகப்பனிடத்துக்கு போவேன்?
போனால் என் தகப்பனுக்கு நேரிடும் தீங்கை
போனால் என் தகப்பனுக்கு நேரிடும் தீங்கை நான் எப்படி காண்பேன்?
நான் எப்படி காண்பேன் என்றான்.
ஹல்லேலூயா. ஒரு யூதா, ஆமே, தகப்பனுக்கு நேரிடும் தீங்கு அதை காண முடியாம துடிக்கும் போது யூதா கோத்திரத்து சிங்கம், தாவீதின் வேறுமானவர், எல்லா முகத்தில் உள்ள கண்ணீரை துடைக்கிறவர், இந்த பகல் வேளையில், ஏன்னா புரிந்து கொள்ளுங்கள், துக்கம் வந்தது. ஆனா துக்கத்தின் மேல் துக்கம் வந்தா, ஒரு துக்கத்துல யோசேப்பு யாக்கோபு இருபத்தி ரெண்டு வருஷம் இருந்துட்டார். துக்கத்தின் மேல இனியும் துக்கம், இனி தாங்க முடியல ஆண்டவரே. ஆமென். அதனாலதான் தாவீது ஜெபிப்பார் தெரியுமா, நான் இனி இராமற் போகும் முன்னே தேறுதல் அடையும்படி என்னிடத்தில் பொறுமையாயிரும். நான் இனி இராமற் போகும் முன்னே, சங்கீதம் முப்பத்தி ஒன்பது கடைசி, நான் இனி. எப்பொழுதும் புரிந்து கொள்ளுங்கள், அந்த இரக்கத்துக்காக. அதனாலதான் இவங்கெல்லாம் நிக்கிறாங்க இரக்கத்துக்காக. யாக்கோபு சொல்லல, யாக்கோபு சொல்ற அந்த இரக்கம் கிடைக்க பண்ணுவாராக. இவங்களை இரக்கத்துக்காக நிற்கிறாங்க. நாற்பத்தி ஐந்தாவது அதிகாரத்தின் ஒன்றாவது வசனத்தை வாசியுங்கள்.
அப்பொழுது யோசேப்பு தன் அருகே நின்ற எல்லாருக்கும் முன்பாக தன்னை அடக்கிக் கொண்டிருக்க கூடாமல் யாவரையும் என்னை விட்டு வெளி
ஜீசஸ், நல்ல கவனமா கேளுங்க. என்றே முகம் வாடியா தெய்வத்தின் முகம்.
வாடும்.
இந்த இடத்துல இவங்க ஃபைட் பண்ணல, இந்த இடத்துல இவங்க வழக்காடல, இந்த இடத்துல இரக்கத்துக்காக கெஞ்சி நிற்கிறாங்க. ஆண்டவர்கிட்ட கெஞ்ச தயங்குறவங்க மனுஷங்கிட்ட போய் கெஞ்ச வேண்டிய நிலைமை வரும். ஆனா ஆண்டவர்கிட்ட வெக்கப்படாம கெஞ்சுறவங்க துக்கத்தின் மேல் see, என்ன என்ன அதாவது உத்தரவாதம் எடுக்கிறவன் எப்படி உள்வாங்கி இருக்கிறான் பாருங்க. என் தகப்பனுடைய பிராணன் இளையவனுடைய பிராணனோடு எப்படி இருக்குதான் இணைந்திருக்கிறது தெரியுது. யோசேப்பு பார்க்கிறார், இதை பிரிச்சிடக்கூடாது. இளையவனுக்கு நேரிடுவதை அறிந்த மாத்திரத்தில் அவர் என்ன ஆயிடுவார் தெரியுமா? இறந்து போயிடுவார். அந்த இடத்துல இப்போ இவங்க இவங்களுடைய சிச்சுவேஷன், தகப்பனுடைய ரியல் சிச்சுவேஷன் என்ன அப்படிங்கிறத யூதா வந்து தெரியப்படுத்துகிறான். அப்படியே தெரியப்படுத்துகிறான் யோசேப்புக்கு. தெரியப்படுத்துறதோ இப்ப இந்த ஸ்தானத்துல இருந்து என்ன வேணாலும் டிசைட் பண்ணலாம். யோசேப்புக்கு என்ன வேணாலும் டிசைட் பண்ணலாம். ஓஹோ, இப்ப அப்ப நான் இல்லைன்னா அவரால் உயிர் வாழ முடியும், தம்பி இல்லைன்னா நான் சரித்திரத்துக்குள்ள போயிட்டேன். அப்போ யோசேப் நான் இல்லைன்னா அவர் வந்து உயிர் வாழ்ந்துருவாராம், பென்யமீன் இல்லைன்னா அப்படி அவர் உயிர் வாழண்டாம். என்ன வேணாலும் டிசைட் பண்ற இடத்துல இருக்கிற ஒரு மனுஷன். ஆனா அவர் இதுக்கு மேல இதுக்கு மேல ஆமென் அவர் மட்டும் நினைச்சிட்டாருன்னு வைங்களேன், துக்கத்தின் மேல் துக்கம் உண்டாகாது. அதுக்கு நான் செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? அவர் சமூகத்துல வரணும். இவ்வளவு டீட்டெயில சிமியோனை பிடிச்சு வைக்கும் போதே யூதாவே சொல்லியிருக்கலாம்ல. அப்ப நம்ம நிறைய ட்ரை பண்றோம், ஓகே நாங்க கொண்டு வருகிறோம். சிமியோனை பிடிச்சு வைத்திருக்கும் போதே இப்படி நின்றுக்கலாம்ல, ஓபன் பண்ணிருக்கலாம்ல. இப்ப என்ன பண்றா தெரியுமா? கா அப்படி உள்ளதை அப்படியே தெரியப்படுத்துகிறான். இந்த இடத்துல யூதா இவங்க தங்கள் நீதியை வைக்கவில்லை. இந்த இடத்துல வேறொரு சகாயத்தை, என்ன இது யோசேப்பு ரொம்ப மோசமா இருக்கிறார், நாங்க பார்வோனை பார்க்க விரும்புறோம், வேற யார்கிட்டையும் கேட்கல, கண்கள் நோக்கியே இருக்கிறது. மூன்றாவது எல்லாவற்றையும் அறிக்கை பண்றாங்க, ஒண்ணு கூட விடாம ஓபன் பண்றாங்க. இரக்கம் கிடைக்குது.
இரக்கம் கிடைக்குது. அந்த இடத்துல நாங்களும் யார் தெரியுமா, எங்க தாத்தா யார் தெரியுமா, நீதியை முன் வைக்கவே இல்லை, முன் வைக்கவே இல்லை. கெஞ்சி நிற்கிறான். யூதாலாம் அப்படி கெஞ்சி நிற்கிறான். நீதியை முன் வைக்கல. அப்புறமா வேற ஒரு வேற ஒரு இடத்துல சகாயம் தேடல. அப்படி அவரையே பார்த்துட்டு இருக்கிறாங்க. ராஜாவே ராஜாவே, ப்ளீஸ் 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 ப்ளீஸ். கண்கள் அவரையே நோக்கி இருக்கிறது, இரக்கம் செய்யும் வரைக்கும். மூன்றாவது, மறைக்கல, எதையும் எதையுமே மறைக்கல. இவ்வளோ இவங்க கிட்ட வெளிப்படுது. ராஜாவால் அடக்கி கொண்டிருக்க முடியவில்லை. தன்னை அடக்கி கொண்டிருக்க கூடாமல் யாவரையும் என்னை விட்டு வெளியே போக பண்ணுங்கள் என்று யோசேப்பு தன் சகோதரருக்கு தன்னை வெளிப்படுத்துகையில் ஒருவனும் அவன் அருகில் நிற்கவில்லை.
வெளியே போக பண்ணுங்கள் என்று கட்டளையிட்டான். கட்டளையிட்டான். ஒருவன் நிற்கவில்லை.
இப்போ மத்தவங்க எல்லாரையும் வேடிக்கை பார்க்கிற ராஜா என்ன செய்வார்னு வேடிக்கை பார்க்கிற எல்லாரும் வெளியே போ. ஆமென், ஆமென், ஹல்லேலூயா. சிலரை ராஜா வெளியே அனுப்புறார். ஆமென். அடுத்த செகண்ட் என்ன நடக்கும் தெரியாத சூழ்நிலை வருது பாரு. அப்ப சுத்தி நிக்கிற நிறைய பேர் உங்களை விட்டு வெளியே போறாங்க. அந்த இடத்துல எல்லாரும் போயிட்டாங்கன்னு ஃபீல் பண்ணாத. அவருடைய இரக்கம் உன்மேல் பொழியும்படிக்கு கர்த்தர் யார் என்பதை, யோசேப்பு யார் என்பதை தன் சகோதரர்களுக்கு வெளிப்படுத்துகையில் ஒருவரும் அவன் அருகில் நிற்கவில்லை. ஹல்லேலூயா. இந்த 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 உறவின் ஆழத்தை நீ அறியணும். உன் நீதியை முன் வச்சுட்டு வராத. தேவன் விரும்புகிற நீதி வெளிப்படும் போது அதற்காக தேவனை ஸ்தோத்திரம் பண்ணுங்கள். ஆனால் அதை முன்வைத்து அதை முன்வைத்து அதெல்லாம் கர்த்தருக்கு. அவர் ஏன் நீங்க இது பண்றீங்க, ஏன் ஃபாஸ்டிங் இருக்கிறீங்க, அது கர்த்தருக்கு பிரியமானது. ஏன் டைத்து கொடுக்குறீங்க, அது கர்த்தருக்கு பிரியமானது. ஏன் ஊழியம் பண்றீங்க, அது கர்த்தருக்கு பிரியமானது. ஏன் நற்கிரியை பண்றீங்க, அது கர்த்தருக்கு பிரியமானது. கர்த்தர் எதில் பிரியப்படுகிறார்? நீதியில் பிரியப்படுகிறார். அப்ப நீதியின் கிரியைகள் வேதம் முழுவதும் நமக்கு சொல்லப்பட்ட அதெல்லாம் நம்மில் வெளிப்படணும். ஆவியானவர் ஆமே நம்மில் நற்கிரியை துவங்கி இருக்கிறார். அது கிறிஸ்துவின் நாள் வரை நடக்கணும். அதே நேரத்துல நான் இப்படி பண்றேன், நான் அது பண்றேன், நான் இதை பண்றேன், அதனால் நீங்க இப்படி இல்லை. நூற்றுக்கு அதிபதியை குறித்து அந்த ஊர் ஜனங்கள் வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ராஜாவே, இயேசுவிட்ட வந்து, இயேசுவே நீர் அவன் அவன் வீட்டுக்கு போறதுக்கு அவன் எப்படிப்பட்டவனா இருக்கிறான்? பாத்திரவானா இருக்கிறான். அவன் வந்து சர்ச்செல்லாம் கட்டி தந்திருக்கிறான். அவன் ஆண்டவரே அவன் இப்படி பண்ணிருக்கான் அப்படியாப்பா அப்படி சொல்லிட்டு இயேசு வந்துட்டு இருக்கும்போது அந்த நூற்றுக்கு அதிபதி வாரான் பாருங்க. அவன் காலில் விழுந்து என்ன தெரியுமா சொன்னான்? ஆண்டவரே நான் பாத்திரவானே அல்லப்பா. ஊரு சொல்லட்டும், ஆனா ஊரு ஆண்டவர் என்ன பத்தி வேண்டாம், அவங்கள்ட்ட கேட்டு பாருங்க ஆண்டவரே. இந்த யூதா சொல்லல, ராஜா பார்வோன்ட்ட பாது, யோசேப் பாது, யோசேப்பே ஆமே அதிபதியே நீங்க வேணா எங்க ஆண்டவன் எங்க ஊர்ல வந்து கேட்டு பாருங்க, நாங்க யாரு, எங்க குடும்பம் எப்படிப்பட்ட குடும்பம் கேட்டு பாருங்க. ஒண்ணுமே இல்லை.
ஒண்ணுமே இல்லை. அவன் நீதியை முன் வைக்கல, அவன் தன் காரியம் எதையுமே மறைக்கல. இதுதான் இதுதான் யூதா நினைச்சிருக்கலாம், என்ன நாங்க இத்தனை பிள்ளைங்க இருந்தாலும் உங்களுக்கு யோசேப்பு இல்லைன்னா பென்யமீன், நீங்க சாவுங்க அப்படி விட்டுருக்கலாம்ல. இல்ல, அப்படியே ஓபன் பண்றான். ராஜாவால தன்னை அடக்கிக் கொள்ள முடியல.